நம்ம வந்து இன்றைக்கி பலாக்கொட்டையில் ஒரு சைட் டிஷ் பண்ணுவோம். இதுக்கு மொதல் வந்து நல்லா வேக வச்சுக்கிடுவோம். தண்ணி ஊற்றி வேக வச்சு ஒரு நல்ல ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் வச்சு இது பண்ணுற வழியை நம்ம வந்து குக்கரை வச்சுக்கிடுவோம். நல்லா வேகட்டும். நம்ம இப்போ பலாக்கொட்டை கிரேவி பண்ணுறதுக்கு நம்ம வந்து அரைக்க வேண்டியதை பார்த்துக்குருவோம். இதுக்கு வந்து அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு வெள்ளைப்பூண்டு போட்டுக்கோங்க, கொஞ்சம் தேங்காய், ஒரு தக்காளி, ஒரே ஒரு ஏலக்காய். இது வந்து கறி சுவையையும் மிஞ்சிரும், கறி குழம்பை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பட்டை, ரெண்டு கிராம்பு, இதில் கொஞ்சம் கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், அவ்வளோதான். இதில் வந்து கொஞ்சமாக வெங்காயம் போட்டுட்டு நம்ம வந்து கிரேவிக்கு வேணுங்கிறத அரைச்சிருவோம். இதை பிளாக்காய் வெந்துருச்சான்னு பார்த்துக்குவோம். நல்லா இந்த பிளா கொட்டை வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா வேக வச்சாச்சு. இதை பாருங்க, இதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். இப்போ ஒரு ஃபேன் வச்சுக்கிருவோம். அதில் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிருவோம். ஆயில் சூடாக இருக்கும். அதில் வந்து சோம்பு போட்டுருவோம். கொஞ்சம் ஒரு சின்னதாக பட்டை இறை நம்ம போட்டு நம்ம அரைச்சிருக்கிறோம் எல்லாமே. இதில் கொஞ்சம் அந்த பூ போட்டுருவோம். இது நல்லா வெடிக்கட்டும். நல்லா வெடித்ததுக்கப்புறம் இந்த ப பலாக்கொட்டை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் வாய்வு, அதனால் நல்லா கொஞ்சம் நம்ம வெள்ளைப்பூண்டு வந்து நல்லா சேர்த்துக்கிறணும். சில பேருக்கு வாயுன்னு சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு நம்ம சேர்த்துக்கிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கறி கறி மாதிரியே இருக்கும். இதில் இந்த வெங்காயம் போட்டுக்கிருவோம். வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கும்.
பலாப்பழம் வாங்கி அறுத்துட்டு அந்த கொட்டையை வந்து நம்ம கீழே போட்டுறாமல் வேஸ்ட் ஆக்கிறாமல் இந்த இதை வந்து நம்ம பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். வெங்காயம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, தேங்காய், தக்காளி, சோம்பு, ஜீரகம், வெள்ளைப்பூண்டு, பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய், அதோட அந்த இதை கலவையை வந்து இதில் போட்டுருவோம். கொஞ்சம் வெங்காயமும் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். இதில் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கிக்கிறது வந்து, ஏன்னா நம்ம வறுக்கலை இல்லை இது, அதனால அந்த எண்ணெயிலே நல்லா கொஞ்சம் இந்த கிரேவி நல்லா வதங்கிக்கிறோம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அந்த இதில் நான் ஒரு ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டுக்கிறேன். இதில் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். இதில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் மஞ்சள் தூள். இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இந்த கிரேவிக்கு நம்ம வந்து பிளா காய் பிளா கொட்டையில் வந்து நம்ம உப்பு போட்டிருக்கோம். இந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரிக்கு மட்டும் நம்ம உப்பு உப்பு போட்டுருவோம். கொஞ்சம் பிளாக்காயில் பிளா கொட்டையிலையும் வந்து நான் வந்து இது போட்டிருக்கேன், உப்பு போட்டு நான் வேக வச்சுருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா எண்ணெயில் நல்லா சுருள வேகட்டும். அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். நல்லா வதங்கணும். இது இப்போ நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா சுருண்டு வந்துருச்சு வதங்கி. நம்ம இப்போது இதில் வந்து நம்ம வேக வச்ச பலாக்கொட்டையில் போட்டுக்கிடுவோம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா வேகிறதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இது நல்லா கெட்டியாக சேர்ந்து வரட்டும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படின்னு நினச்சா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறலாம். இப்போ உப்பு எல்லாம் காரம் எல்லாமே பார்த்து கரெக்டாக நம்ம ஒரு இதை மூடி போட்டு நம்ம மூடிடுவோம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சிம்லேயே வச்சு நல்லா இது பண்ணால் கொஞ்சம் நல்லா இந்த அளவு உங்களுக்கு கெட்டியாக போதும், சப்பாத்திக்கு சாதத்துக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி இந்த அளவு போதும்னா இந்த அளவுக்கு இறக்கிக்கிறலாம்.
நான் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கிறேன். இன்னும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும் எனக்கு. பாருங்க, நல்லா பெரட்டின மாதிரி கறி பெரட்டின மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த கறியுடைய டேஸ்ட்லேயே தான் இருக்கும். இதை நீங்களே செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கமகமன்னு இருக்குது பாருங்கள். இந்த இதெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பலாக்கொட்டையெல்லாம் வந்து நல்லா வெந்துருச்சு. இது கறி கறியை விட ரொம்ப டேஸ்ட்டாக மிஞ்சிரும், கறி சுவையவே மிஞ்சிரும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பா இது பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் கொடுங்க.